துறவி ஒருத்தர் அவங்க ஊர்லேயே ரொம்பவும் அமைதியானவர், எந்த சூழ்நிலையிலையும் கோவப்பட மாட்டார் அப்படின்னு எல்லாராலையும் ரொம்பவும் பெருமையாக பேசப்படுறவர். அதே மாதிரி அவர் எல்லார்கிட்டேயும் அன்பாக தான் நடந்துப்பார், எப்போவுமே கோவப்பட மாட்டார். அவர்கிட்ட ஒரு தீவிரமான சிஷ்யர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஆசைங்கிறத விட ஒரு சந்தேகம், எப்படி நம்ம குருவும் ஒரு மனிதர் தானே, அவர் மட்டும் எல்லா சூழ்நிலையிலையும் பொறுமையாகவே இருக்கார், எப்படி இது சாத்தியமாக இருக்குது அப்படின்னு அவருக்கு அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. இதை ஒரு நாள் நம்ம குருதேவர்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ குருதேவர் சொல்கிறாரு, நான் ஒரு நாள் ஒரு ஏரியில் இருந்த ஒரு காலி படகுல உட்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது என்ன ஆச்சுன்னா, நான் கண்ணை மூடி தியானம் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பக்கத்தில் யார் இருக்கா எதையுமே நான் கவனிக்கலை. நான் மெய் மறந்த தியானத்தில் இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, காற்று கொஞ்சம் வேகமாக வீசவும் பக்கத்தில் இருந்த இன்னொரு காலி படகு நான் அமர்ந்திருந்த படகு முட்டுச்சு. இது நான் கண்ணை மூடி இருந்ததுனால எனக்கு தெரியல, அது காலி படகு தான் முட்டுச்சுன்னு சொல்லிட்டு. நான் யார் தான் அது நம்ம தவத்தை இப்படி கலைக்கிறது அப்படின்னு கண் விழிச்சு பார்த்தா அது ஒரு காலி படகு. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம எவ்வளவு தான் நம்ம மனசை அமைதியாக சாந்தமாக ஒருநிலைப்படுத்தி வச்சுருந்தா சிலரால் அது சலனப்படுத்தப்படுது. அப்போல்லாம் என் நினைவுக்கு என்ன வரும் அப்படின்னா, அவங்களும் இந்த காலி படகு மாதிரி தான் அப்படின்னு நினச்சி நான் அந்த சூழ்நிலையை கடந்து போயிடுவேன். இதனால தான் என்னால் எல்லா சூழ்நிலையிலையும் அன்பாகவும் பொறுமையாகவும் நடந்துக்க முடியுது அப்படின்னு அந்த குரு சொல்கிறாரு. இதை கேட்ட சிஷ்யருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரு, அவர் கற்றுக்கிட்டதாகவும் சொல்கிறாரே அப்படின்னு. ஆமாம் நண்பர்களே, நம்மவும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும்.